கௌரவ அஹ், பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு வருடத்தை தற்பொழுது பூர்த்தி செய்திருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்த பிறகு சொன்னார், சொல்லி மூன்று மாதங்கள் இதுவரை ஒன்றுமில்லை. எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கும், கடந்த காலத்திலே முகம் கொடுத்த எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் இருந்ததை விட மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கின்ற என்றால், கடந்த கால அரசாங்கமாவது பச்சையாக சொன்னார்கள் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று. இவர்கள் நான்
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்த நிலையிலும் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சொல்கிறேன், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த வருடத்திலே நடந்த வெள்ளத்தால ஏற்பட்ட அழிவுகள், பாதிப்புகள் இன்னும் சீர் செய்யாத நிலை இருக்கின்றது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டரினூடாக அஹ், சில விடயங்களை அஹ், அந்த நேரத்திலே இருந்த மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர், அஹ், அமைச்சர், அஹ், ஆளுநர் போன்றோர்கள் வாக்குறுதிகள் அளித்திருந்தாலும் கூட இன்று வரைக்கும் உதாரணமாக போரதீவு பற்று அஹ், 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 மாலையகட்டுக்கு போகும் அந்த பிரதேசம் போன்ற இடங்களிலே அஹ், சில பாதைகள் வெள்ளத்தால அஹ், கடுமையான ஒவ்வொரு வருடமும் பாதிக்கப்பட்ட சில அஹ், இடங்கள் இன்னும் அஹ், சீர் செய்யாத நிலையில் இருக்கின்றது. அப்ப இந்த அஹ், இந்த தேசிய கட்டிட ஆராய்ச்சி அஹ், நிர்வாகம் ஊடாக இந்த பிரதேசங்களிலே இருக்கிற வெள்ளத்தால் பாதிக்கப்படுற மண் சரிவோடு சேர்த்து இந்த கட்டிடம் அமைப்பது, இல்லாவிட்டால் வீதிகள் அமைப்பது, இதிலே அஹ், வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களால் பாதிப்பு அடையக்கூடிய விடயங்களை உள்வாங்கப்பட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அந்த வகையிலே இந்த விடயத்துக்கு நான் நினைக்கிறேன், இது இந்த அரசாங்கம் மாத்திரமில்லை, கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களும் இந்த முயற்சி எடுத்திருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் தான் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த வகையிலே இன்னும் நான் நினைக்கிறேன், சட்டமூலத்தை முன்வைத்த அஹ், பிர- பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி அவர்களுக்கு தெரியும், அஹ், இந்த பிரதே எங்களுடைய பிரதேசங்களிலே அஹ், சில இட- சில மாவட்டங்களிலே மண் சரிவால நடக்கிற பிரச்சனைகள் மண் சரிவால ஏற்படுற இயற்கை அனர்த்தங்களை விட அதிகமாக அவர் அமைச்சர் அவர் அமைச்சராக அமைச்சு பதவி வகிக்கும் அஹ், சுற்றுச்சூழல் அதிகார சபைக்குள்ளே வரும் ஜிஎஸ்எம்பியினால் இந்த சட்டவிரோதமான மண் அனுமதிக்கு அஹ், அனுமதி பத்திரங்கள் வழங்கி, இல்லாட்டி இலுமினைட்டுக்கான அனுமதிகள் திருக்கோவில் மற்றும் வாகரை போன்ற பிரதேசங்களிலே வளர்ந்து வழங்கி பல அனர்த்தங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த விடயங்களிலும் அஹ், கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் நினைக்கின்றேன். அதோ அது அதனோடே சேர்த்து கௌரவ அஹ், பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு வருடத்தை தற்பொழுது பூர்த்தி செய்திருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் அஹ், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இன்று ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள்ளே இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னவென்றதை பார்த்தால், ஒரு விரல் விரல் நீட்டி சொல்லக்கூடிய நாட்டிலே இருக்கிற மக்கள் எல்லா மக்களுக்குமான தீர்வுகள் எதுவும் வழங்காவிட விடலைன்றதும் ஒரு புறம் இருக்கட்டும். குறிப்பாக தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தினால் என்னென்ன தீர்வுகள் வழங்கியிருக்கிறார்னு பார்த்தால் ஒரு திருப்தி அடையக்கூடிய வகையான ஒரு தீர்வை கூட நாங்கள் அஹ், அடையாளப்படுத்த முடியாது. அனைவருக்கும் தெரிந்த விடயம், ஜனாதிபதியினுடைய பதவி காலம் ஒரு வருட வருடம் இறுதியாக போகின்றது. நாங்கள் ஒரு வருடத்துக்குள்ளே என்ன செய்திருக்கிறோம் என்று யாராவது கேட்டால் ஒன்றுமே சொல்வதற்கு இல்லை என்றதுக்காக அவசர அவசரமாக செப்டம்பர் மாதத்திலே முதல் வாரத்திலே யாழ் அஹ், யாழ்ப்பாணத்துக்கு சென்று அந்த இடங்களிலே சில அபிவிருத்தி அஹ், திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார்கள். அவசர அவசரமாக கொழும்பிலே அஹ், சில சில அபிவிருத்தி திட்டங்களை அஹ், முன்னெடுக்கிறார்கள். இப்படியான அதாவது இருபது இருபத்தி ஓராம் தேதி வரும் பொழுது என்ன செய்திருக்கிறார் யாராவது கேட்டால் சொல்வதற்கு எதுவுமே இல்லாமல் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக அவசரமாக நானும் பார்த்திருந்தேன் பிரதி சபாநாயகர்களே, நீங்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த நீங்க அவசரமாக சென்று சில நிகழ்வுகளை ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆனால் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வினையோ, சில விடயங்களுக்கு தீர்வுகள் ஒரு வருடத்துக்குள்ள காண முடியாது, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். Has come into office. Within a year, you all haven't been able to resolve any of the land issues. I saw the uh, minister in charge of transport had gone to uh, Jaffna and attended a meeting at the Jaffna District Development Committee meeting. And he was very proudly telling the media and the, everybody present that the N P P government has released roads. Honorable Deputy Speaker, on that road, you can only travel. You cannot get down. So if the length of the road is, let's say, hypothetically two kilometers, for that length of two kilometers, you can only travel. <laughs> You can't get down because the lands beside the road are still occupied by the military. So you can't really call this release of land or opening up uh, uh, roads. அந்த வகையிலே இந்த நாட்டிலே வந்து எங்களுடைய மிக முக்கியமாக வடக்கு கிழக்கிலே மேய்ச்சல் தரையோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே காணி சம்பந்தமான மேய்ச்சல் தரையோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை சொன்னால் குறிப்பாக மயிலத்தமடு மாதவனை என்ற மேய்ச்சல் தரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் ஒரு பிரதேசம். அது சம்பந்தமாக வர்த்தமானி மூலம் அறிவிக்காவிட்டால் மகாவலி அதிகார சபைக்குள்ளே அந்த காணி இருக்குமா இருந்தால் தொடர்ச்சியாக இன ரீதியான முரண்பாடுகள் வரும். பண்ணையாளர்கள் கௌரவ சபா பிரதி சபாநாயகர் எழுநூத்தி முப்பது நாட்கள் கடந்தும் இந்த மேய்ச்சத்தரையை வர்த்தமானி மூலம் அறிவிக்குமாறு கேட்டிருக்காங்க. உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே இதுவரைக்கும் அதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை கூட எடுக்கவில்லை. இது பெரும் போகும் விவசாயம் செய்யும் காலப்பகுதி. இந்த காலப்பகுதிக்குள்ளே இனி ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே அத்துமீறிய விவசாயிகள் வந்து அந்த பண்ணையாளருடைய மேய்ச்சத்தரை காணிக்குள்ளே அபகரிப்பு அபகரிக்க போறார்கள் நிலத்தை. இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் அதுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வினை ஆய்வு கூட செய்யவில்லை.
எங்களுடைய பிரதேசத்திலே இராணுவ முகாம்களை விடுவிப்பதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். நான் எதுவும் வாயால சொல்றது மாத்திரம்தான், அங்க மாவட்டத்துக்கு சென்று பார்த்தால் எதுவும் இல்லை. அதே போலதான் எங்களுடைய வன இலாகா ஃபாரஸ்ட் வைத்திருக்கிற காணிகளை விடுவிக்கிறதாக இதே இன்றைய தலைப்புக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த அமைச்சர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்த பிறகு சொன்னார். சொல்லி மூன்று மாதங்கள் இதுவரை ஒன்றும் இல்லை. எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கும் கடந்த காலத்தை முகம் கொடுத்த ஒரு மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இந்த அரசாங்கத்தினுடைய தீர்வு ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று ஜனாதிபதி அவர்கள், நான் காலையில் ஒரு செய்தி ஒன்றை பார்த்திருந்தேன். யாழ்ப்பாணத்திலே ஒரு நவீன சர்வதேச மைதானம் ஒன்றை கட்டுவதற்கு இல்லாட்டி ஏற்ப ஒரு மைதானம் ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கு தெரிவு செய்த அந்த அந்த இடத்திலே சில ஆயுதங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. செம்மணியிலே மனித புதகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது, காணப்பட்டு கொண்டிருக்குது. இதுவரைக்கும் அந்த விடயங்களுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. நாட்டிலே ஜனாதிபதி அவர்களும் சரி, பிரதமரும் சரி, அமைச்சரும் சரி, மாகாண சபை தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலே ஆரம்ப பகுதி என்றார்கள், இருபத்தஞ்சிலே பின்னு கண்டார்கள், தற்பொழுது இருபத்தி ஆறு என்றார்கள். அதுக்கான சட்ட மூலத்தை அமல்படுத்துவோம் என்று சொன்னால் அதுக்கு விருப்பம் இல்லை. நிறைவேற்று அதிகார முறையை நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையிலே கூட அது சம்பந்தமாக பேசப்படவில்லை. புதிய அரசியலமைப்பின் உருவாக்கத்தை பற்றி இதுவரைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. இப்படி அடுக்கா அடுக்காக சொல்லிட்டு போலாம். அந்த வகையிலே கௌரவ பிரதி சபாநாயகராலே மிக தெளிவாக சொல்கின்றேன், எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் இருந்ததை விட மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கின்ற என்றால் கடந்த கால அரசாங்கமாவது பச்சையாக சொன்னார்கள் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.